Hi guys, welcome to our channel Sino stories. இன்னைக்கான நிகழ்வு கடலூருக்கு அருகாமையில ஒரு அழகான கிராமமாங்க. அந்த கிராமத்துல கதிர்வேலன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் வாழ்ந்தாராம். அவருக்கு ஃப்ரெண்டுன்னு பாத்தீங்கன்னா மாணிக்கம் அப்படின்னு சொல்லக்கூடியவருங்க ரொம்பவே க்ளோஸான ஃப்ரெண்டா இருந்திருக்காரு. எப்படி பழக்கம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மாணிக்கம் வந்து பக்கத்து ஊரை சேர்ந்தவர். ஆனா இந்த கதிர்வேலனோட கிராமத்துலதான் வயலை வந்து குத்தகைக்கு வயல் ஓட்டிட்டு இருந்திருக்காருங்க. அதே போல கதிர்வேலனோட அந்த வயலுக்கு பக்கத்து வயலாகவும் இருந்திருக்கு. இப்படிதான் இவங்களுக்கு பழக்கம். இப்படிதான் அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகுறாங்க. கிட்டத்தட்ட 15 வருஷமா இவங்க ஒன்னாவே வேலை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அதே போல ஒரே நாளு கூட மாணிக்கம் வந்து கதிர்வேலனை பார்க்காம இருக்கவே மாட்டாராங்க. ஏதோ ஒரு வேலையிலயாவது வந்து பார்த்துட்டு போவாராம். இப்படி இருக்கும்போது கதிர்வேலனுக்கு ஒரு பயங்கரமான ஷாக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மாணிக்கம் கொஞ்ச நாளா அவரோட வயலுக்கு வரதை தவிர்த்துட்டார். என்ன காரணம் அப்படின்றது கதிர்வேலனுக்கு தெரியலைங்க. எதுவா இருந்தாலும் நம்மள்ட்ட சொல்லிடுவானே, அட்லீஸ்ட் வயலுக்கு வரல அப்படின்னாலும் நம்மளோட வீட்டுக்கு வந்து நம்மளை பார்ப்பானே, என்னன்னு தெரியலையே அப்படின்னு இவருக்கு ஒரு யோசனையா இருந்திருக்கு. சரி ஓகே, எதுவா இருந்தா என்ன, நம்ம அவனோட கிராமத்திலேயே போய் பார்த்துட்டு வந்துடலாம், கொஞ்சம் தூரம் நடந்துதான் போகணும், என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு இந்த நபரும் அன்னைக்கு மாணிக்கத்தை பாக்கிறதுக்காக கிளம்புறாருங்க. அப்போ அந்த கதிர்வேலனோட கிராமத்துல இருந்து ஒரு நபர் என்ன சொல்றாருன்னா, என்னப்பா கதிரு, நீ இன்னும் இங்க இருக்கிற, உன் ஃப்ரெண்டை பாக்கிறதுக்கு போகலையா அப்படின்னு கேட்டிருக்காருங்க. என்னடா ஃப்ரெண்டை பாக்கிறதுக்கு போகலையான்னு கேக்குறாரு, என்னங்க அப்படின்னு கேட்கும்போது மாணிக்கத்துக்கு இந்த மாதிரி உடம்பு சரியில்லை, அவர் திடீர்னு படுத்து படுக்கையாயிட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொன்னதுமே கதிருக்கு பயங்கரமான ஷாக் ஆயிடுச்சாங்க அவருக்கு. அடுத்தது என்ன சொல்றீங்க, எப்படி அப்படின்னு கேக்குறாங்க. என்ன காரணம்னு தெரியல, நல்லா இருந்த மனுஷன் திடீர்னு படுத்து படுக்கை ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி ஓகே அப்படின்னு அடிச்சுக்கோ பிடிச்சிக்கோன்னு கதிர்வேலனும் அங்க போய் பார்த்தாராங்க மாணிக்கத்தை. மாணிக்கத்தை போய் பார்க்கும்போது பயங்கரமா இவரு அதிர்ந்து போயிட்டாராங்க. என்ன காரணம்னா படுத்த படுக்கையாவே இருந்திருக்காரு, பேசுறதுக்கே சிரமப்பட்டிருக்காரு. கூடவே தண்ணியும் கஞ்சும் ஜூஸும் இது மட்டும்தான் உள்ளுக்கு கொடுக்குற மாதிரியும் இருந்திருக்கு. சாப்பாடெல்லாம் தவிர்த்துட்டாரு முழுசாவே. அடுத்து அவரு ஆளு வந்து நல்லா ஸ்டீல் பாடி மாதிரி இருப்பாராங்க, நல்லா வயல்ல வேலை செய்யக்கூடிய நபருக்கு எப்படி இருக்கும். ஆனா அங்க போய் பார்க்கும்போது ரொம்பவே ஆள் வந்து இழைச்சு போயிட்டாருங்க. அப்படி எலும்பும் தோலுமா இருப்பாங்கல்ல அந்த மாதிரி ஆயிட்டாராம். என்னப்பா மாணிக்கம், நீ நல்லா தானே இருந்த, உனக்கு என்ன ஆச்சு, ஏன் இப்படி இருக்க அப்படின்னு எல்லாம் மாணிக்கம் வந்து கேக்குறாருங்க. கேட்கும் போது மாணிக்கம் என்ன சொல்றாங்கன்னா, என்னன்னே தெரியலப்பா, எனக்கு இப்போ ஒரு 15-20 நாளா ஒண்ணுமே முடியல, பயங்கரமா உடம்பு கை கால்லாம் செயலிழந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி ஹாஸ்பிட்டல் எல்லாம் போய் பாத்தியா, என்ன சொன்னாங்க ஏது சொன்னாங்க அப்படின்னு எல்லாம் கேக்குறாங்க. ஹாஸ்பிட்டல் போனாலுமே இவங்களுக்கு வந்து மாத்திரை தான் கொடுக்குறாங்க. அடுத்தது மாணிக்கம் என்ன சொல்றாருன்னா, அது என்னன்னே தெரியலப்பா, அப்படிதான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது வந்து அவரால் பேசவே முடியாம சிரமப்பட்டு தான் இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. கொஞ்ச நேரம் கதிர் என்ன பண்றாருன்னா அங்கேயே உட்கார்ந்துட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா சரிப்பா நான் வீட்டுக்கு கிளம்பட்டுமா அப்படின்னு கேக்குறாங்க. நல்லா ஓரளவுக்கு இருட்டுனதுக்கு அப்புறமா தான் கதிர்வேலன் அங்கிருந்து கிளம்புனாராங்க. கிளம்பும் போது கையை பிடிச்சிருக்காரு மாணிக்கம். பிடிச்சிட்டு எதையோ சொல்ல வர மாதிரி அவரு வாய் எடுத்திருக்காருங்க. என்ன சொல்ல வராரு அப்படின்றது அவருக்கு புரியல. சரி ஓகே அப்படின்னு மெதுவா கீழே குனிஞ்சு அவரோட வாய் பக்கத்துல காதை வச்சு கேக்குறாருங்க. என்ன சொல்றாருன்னா, என்னை மன்னிச்சிட்டு கதிரு, நான் வந்து ஒரு வேலை செஞ்சுட்டேன், அந்த வேலையின் காரணமா தான் எனக்கு இந்த மாதிரி உடம்பு சரியில்லாம போயிடுச்சு, இதை வந்து நான் வீட்டுல யார்கிட்டயுமே சொல்லலப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
என்ன பாப்பா என்ன அப்படின்னு எல்லாம் கதிர் வந்து பயங்கரமா பதறிக்கிட்டு கேட்டாராங்க. கேட்கும்போது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரி நம்ம ஊர்ல எங்க ஊர்ல ஒரு பொண்ணுக்கு வந்து உடம்பு சரியில்லாம இருந்துச்சு. அந்த பொண்ணுக்கு வந்துட்டு நம்ம வந்து கழுப்பு கழிக்கிற அந்த பூஜையெல்லாம் பண்ணணும் அப்படின்னா அந்த பொண்ணு வந்து சரியாயிருவா அப்படின்னு சொல்லி ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. என்னோட சொந்தக்கார பொண்ணு தான். அந்த பூஜையில நானும் போயிட்டு என்னதான் பண்றாங்கன்னு பார்க்கலான்றதுக்காக போயிருந்தேன். இது வந்து வீட்டுல இருக்க யாருக்குமே தெரியாது, நடு ராத்திரில பண்ணுனாங்க. அப்போ நான் வந்துட்டு அந்த பூஜையில கலந்துக்க போகும்போது அந்த மாந்திரிகர் என்ன சொன்னாருன்னா, தைரியமா இருந்தா மட்டும்தான் நீங்க வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி ஓகே, நம்ம தான் தைரியமான ஆளாச்சு, நல்லா ஸ்டீல் பாடி கூட அப்படின்னு சொல்லிட்டு இவர் தைரியமா நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி போயிருக்காருங்க. போயிட்டு அவங்க மயானத்துல பூஜையெல்லாம் பண்ணியிருக்காங்க. யாருன்னு பாத்தீங்கன்னா அந்த மாந்திரிகர் வந்து பூஜையை ஆரம்பிச்சிருக்காரு. பூஜையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த மாந்திரிகரை சுத்தி ஒரு வட்டம் போட்டாராங்க. வட்டத்துக்கு உள்ளதான் அந்த மாந்திரிகர் நின்றுட்டு இருந்திருக்காரு. அப்போ அந்த வட்டத்துக்கு பக்கத்துலயே தான் மாணிக்கம் நின்றுட்டு இருந்தாராங்க. அப்படி நின்னுட்டு இந்த மாந்திரிகர் பூஜை செய்யறத பார்த்துட்டே இருந்திருக்காங்க. அந்த பொண்ணும் அந்த வட்டத்துக்குள்ளதான் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அப்படியே பூஜையெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த மாந்திரிகர் வந்து ஃபுல்லா பொரியெல்லாம் இறைச்சி விட்டாராங்க. இறைச்சி விட்டதுமே நல்லா தைரியமா நின்றுட்டு இருந்த மாணிக்கமே பயந்து நடுங்குற அளவுக்கு அந்த பொரியெல்லாம் இறைச்சி விட்டதும் அங்கங்க அங்கங்க சின்ன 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 உருவங்களா அப்படியே மண்ணுக்குள்ள இருந்து மேல வர்ற மாதிரி வந்திருக்குங்க. வந்த உருவங்கள் அனைத்தும் அப்படியே பெரிய பெரிய பல்கள் எல்லாம் வச்சுட்டு அந்த பொரியை வந்து அள்ளி அள்ளி சாப்பிடுற மாதிரியும் பார்த்திருக்காருங்க இந்த மாணிக்கம். அந்த வட்டத்துக்கு வெளியே நின்று பார்த்திருக்காரு. அப்படியே பார்த்துட்டே நின்றுட்டு இருந்தவர் ஃபுல்லா வேர்க்க விறுவிறுக்க பயந்து போயிட்டாருங்க. இதையெல்லாம் அந்த மாந்திரிகர்கிட்ட மாணிக்கமும் சொல்லல. அடுத்தது கொஞ்சம் அப்படியே அந்த வட்டத்துக்குள்ள வந்து காலை வச்சு பாக்குறாருங்க. வச்சு பார்த்தா அந்த இடத்துல இன்னும் பெரிய பெரிய உருவங்களா இருக்கிற மாதிரி எல்லாம் இவருக்கு தெரிஞ்சிருக்குங்க. இந்த உருவங்களை பார்த்துதான் பயந்துருக்காரு. அடுத்து நார்மலாவே சொல்லுவாங்க, அந்த கழுப்பு கழிச்ச பொருள் எல்லாம் தாண்டக்கூடாது, அந்த பொருட்களை பார்த்து பயந்தாவே நமக்கு வந்து அந்த பிரச்சனை வந்துரும்னு சொல்லுவாங்க. ஆனா மாணிக்கம் அந்த பூஜையில கலந்துகிட்டே இவர் வந்து பயந்துருக்காருங்க. அந்த காரணத்தினாலதான் படுத்த படுக்கையா ஆயிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத வீடியோ தொடர்ந்து பார்த்து சொல்லுங்க. இந்த நபர் அடுத்தது வீட்டுக்கு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வட்டத்தை விட்டு கொஞ்சம் ஒரு அடி கால் எடுத்து வெளியே வச்சாராங்க. ஆல்ரெடி பூஜை வந்து பினிஷ் ஆகுற நிலைமையில இருக்கு. அப்போ வட்டத்தை விட்டு வெளியே கால் வச்சதுமே பார்த்தா அங்கங்க அங்கங்க ஃபுல்லா புகையா இருக்கிற மாதிரி இருக்குங்க. அந்த புகைக்கு உள்ள ஒரு உருவங்களா இருக்கிற மாதிரியும் இருந்திருக்கு. அந்த உருவங்கள் அனைத்துமே ரொம்ப வித்தியாசமாகவும் இருந்திருக்கு. அப்போதான் இவரோட வாழ்க்கையில முதல் முறையா இந்த amanushyam அப்படின்றதே கண் கூட பார்த்தாராங்க. அடுத்தது இவர் வந்துட்டு அந்த மாந்திரிகர்கிட்ட கத்தி கத்தி சொல்றாருங்க, எப்பா எப்பா அங்க பாருப்பா அங்க பாருப்பா அப்படின்னு சொல்றாங்க. அது அப்படிதான் இருக்கும், நான் என்ன சொன்னேன், தைரியமான ஆளா இருந்தா மட்டும் தானே வர சொன்னேன், நீ பயந்துராத, வட்டத்துக்கு உள்ள வா அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்கத்தோட கையை பிடிச்சி உள்ள இழுத்தாராங்க. உள்ள இழுத்ததுக்கு அப்புறமா பார்த்தா அந்த இடத்துல அந்த புகை மாதிரி நின்னுட்டு இருந்த அந்த உருவங்கள் எதுவுமே இல்லை. ஆனா சின்ன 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 உருவங்களா அப்படியே கண்ணங்கரேன்னு உருவங்கள் ஃபுல்லா அப்படியே வெள்ளை கண்ணு, பல்லெல்லாம் பளிச்சுன்னு ரெண்டு பல்லு சிங்கத்துக்கு வெளியே இருக்கும்ல அந்த சிங்க பல்லுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி பெரிய பெரிய பல்லா வச்சுக்கிட்டு நின்றுட்டு இருந்துச்சாங்க.
அந்த உருவங்கள் அனைத்தும் அப்படியே அந்த பொரியெல்லாம் ஒண்ணு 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 ஒண்ணா சண்டை போட்டு பொறுக்கி சாப்பிட்டுட்டு இருந்துச்சுங்களாம். இதையெல்லாம் பார்த்துட்டு மாணிக்கம் நல்லாவே பயந்து விட்டார். அடுத்து அங்க உள்ள அந்த பூஜைகள் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு இந்த பொண்ணை வேற கூட்டிட்டு இருந்தாங்களே, பொண்ணு கூட இன்னொரு நபரும் வந்திருக்காரு. மாணிக்கம் அது கூடவே இன்னொரு நபரும் வந்திருக்காரு. அவங்க எல்லாம் அந்த பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா மாந்திரியார் அந்த வட்டத்துக்குள்ள இருக்கவே, நீங்க இந்த பொண்ணை வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொன்னதுமே அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்கமும் நிம்மதி பெருமூச்சு விட்டுட்டாராங்க. அடுத்தது நேரா இவங்க அந்த பொண்ணை கூட்டிட்டு வீட்டுக்கும் வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா இன்னொரு நபர் இருக்காருல்ல, அவருக்கு நேரா கொண்டு போய் அந்த பொண்ணை அவங்களோட வீட்டுல விட்டுட்டாங்க. இந்த மாணிக்கம் அப்படின்றவரு அவரோட வீட்டுக்கு வந்துட்டாராங்க. வந்தவரே கை கால் மூஞ்சி எதுவுமே கழுவாமலே உள்ள போயிட்டாராங்க. உள்ள போயிட்டு அன்னைக்கு நைட்டு படுத்தவர் தானாங்க. ஃபுல்லா படுத்த படுக்கையாவே ஆயிட்டாராம். இடையில இந்த நபர் நல்லாவே படுத்துட்டு இருப்பாராங்க. காய்ச்சல் காரணமா தான் படுத்துட்டு இருக்காரு அப்படின்றதெல்லாம் இவங்களோட வீட்டுல இருக்கவங்களுக்கு எல்லாம் தெரியும். இருந்தாலும் ஒரு சில டைம்ல இவர் என்ன பண்ணுவாருன்னா பயங்கரமா வீர் வீர்னு கத்துவாராங்க. ஐயோ எனக்கு கால் வலிக்குது, ஐயோ எனக்கு கை வலிக்குது அப்படின்னு கத்திக்கிட்டே இருப்பாராம். இதையும் அவங்க வந்துட்டு ஹாஸ்பிட்டல் போகும்போதெல்லாம் சொல்லியிருக்காங்க. அதுக்கும் அவங்க வந்து டேப்லெட் தான் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இப்படிதான்பா எனக்கு இந்த மாதிரி ஆச்சு அப்படின்னு பேச முடியாம பேசி அந்த விஷயங்களை எப்படியாவது தன்னோட நண்பன்கிட்ட சொல்லணும் அப்படின்றதுக்காக சொல்லியிருந்திருக்காருங்க மாணிக்கம் அப்படின்றவர். இந்த விஷயங்கள் எல்லாம் கேட்டுட்டு கதிர்வேலன் என்ன பண்றாருன்னா, ஐயோ என்னடா இது இப்படி எல்லாம் பண்ணிட்டு உனக்கு ஏதாவது அறிவு இருக்காடா, அவங்க ஆல்ரெடி சொல்லியிருக்காங்களா, தைரியமா இருந்தா மட்டும்தானே போக சொல்லியிருக்காங்க, நீ எதுக்கடா அந்த இதெல்லாம் பார்த்து பயந்த அப்படின்னு எல்லாம் திட்டிருக்காங்க. திட்டி முடிச்சதுக்கு அப்புறமா கதிர்வேலன் அவங்களோட வீட்டுக்கு கிளம்புறாங்க. கிளம்பி வரவரே இந்த முறை என்ன பண்றாருன்னா நடந்துதான் வர்றாரு. நடந்து வரும்போது இவரோட கையில வந்து ஒரு டார்ச் லைட்டும் வச்சிருந்திருக்காரு. அப்படியே டார்ச் லைட்டை எடுத்துக்கிட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் ரோட்ல ரெண்டு சைடும் வந்துட்டு இந்த டார்ச் அடிச்சபடியே தான் இவர் நடந்து வந்துட்டு இருந்திருக்காருங்க. இப்போ இங்க போக போகவே மாணிக்கத்துக்கு உடம்பு சரியில்லையே, இதை எப்படி நம்ம சரி பண்றது, நம்மளும் ஒரு மாந்திரியரை கூப்பிடுவோமா, அதன் மூலியமா இவனுக்கு வந்து சரி பண்ணுவோமா அப்படின்னு எல்லாம் யோசனை பண்ணிக்கிட்டு போயிட்டே இருந்திருக்காராங்க. இப்படி நடந்து போயிட்டே இருக்கும்போது திடீர்னுங்க ரோட்டு சைட்ல இருந்து அப்படியே சல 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 சலன்னு ஏதோ ஒரு சத்தம் கேட்டிருக்குங்க. அந்த சத்தமானது இந்த பாம்பெல்லாம் அப்படியே சருகு மேல போனா எப்படி இருக்கும் அந்த மாதிரியான சத்தமாவும் இருந்திருக்கு. உடனே இவரு கையில வச்சிருந்த அந்த டார்ச்சை வந்து ரெண்டு பக்கமும் அடிச்சு பார்த்திருக்காருங்க. அப்படி அடிச்சு பார்க்கும்போது எந்த ஒரு இதுவுமே இல்லை. ஆனா இவருக்கு அந்த சத்தம் மட்டும் நல்லாவே கேட்டிருந்திருக்கு. யாருக்கு? கதிர்வேலனுக்கு. அடுத்தது இந்த சத்தத்தையும் பொருட்படுத்தாம இவர் நேரா அவங்களோட வீட்டுக்கு போயிட்டாராங்க. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா இவருக்கு மாணிக்கத்தை பத்தின யோசனைகள் மட்டும்தான் இருந்திருக்கு. அதுக்கப்புறமா அவங்களோட மனைவி கிட்ட சொல்றாங்க, இந்த கதிர்வேலன் வந்து மாணிக்கத்துக்கு வந்து ஏதாவது பண்ணலாமா, இல்ல ஏதாவது ஒரு மாந்திரியரை கூப்பிடலாமா, என்ன பண்ணலாம் அப்படின்னு எல்லாம் கேக்குறாங்க. அப்போ அவங்களோட வீட்டுல உள்ளவங்க கதிர்வேலனோட அப்பா அம்மா என்ன சொல்றாங்கன்னா, அதை பார்த்து தானே பயந்தான், அப்போ அந்த பூஜையவே நம்ம மறுபடியும் பண்ணுனாதான் அவனுக்கு வந்து சரியாகும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இந்த நபரை நேரா அடுத்த நாளும் மாணிக்கத்தை பார்க்கறதுக்காக போயிருக்காரு. போயிட்டு அவங்களோட வீட்டுல உள்ளவங்கள்ட்ட என்ன சொல்றாங்கன்னா, இவனுக்கு ஏதாவது பயந்த கோளாறா கூட இருக்கலாம்ல, அதனால நம்ம ஒரு மாந்திரிகரை பார்க்கலாம், மந்திரிக்கிறவரை பார்த்து ஏதாவது தாய்த்தோ அல்லது வேற ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யதார்த்தமா சொல்லியிருக்காருங்க. சொன்னதுமே அவங்களோட வீட்டுல உள்ளவங்க என்ன பண்றாங்கன்னா, அப்படிதானா பண்ணணும் மாட்டுக்கு, இவங்களும் வந்து உடம்பு சரியில்லாம படுத்தவரு திருப்பி எந்த ஒரு முன்னேற்றமுமே இல்லாம அப்படியே படுத்துட்டே இருக்காரு, அதுவும் திடீர்னு தானே படுத்தாரு அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்காங்க.
சரி ஓகேம்மா, நான் வந்து ஒரு ஆளை பாக்குறேன், பார்த்துட்டு அவர்கிட்ட விஷயத்தெல்லாம் சொல்றேன், சொன்னதுக்கு அப்புறமா என்னைக்கு பூஜைக்கு வராருன்றதை நான் கேட்டு சொல்றேன் அப்படின்னு இந்த கதிர்வேலரும் சொல்லியிருக்காங்க. சொல்லிட்டு மாணிக்கத்தை பார்த்துட்டு உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் மறுபடியும் அந்த பூஜையை உனக்கு பண்ணி உன்னை வந்து ரெக்கவர் பண்றேன் அப்படின்னு எல்லாம் தைரியம் சொல்லிட்டு அன்னைக்கும் வீட்டுக்கு கிளம்பியிருக்காருங்க. வீட்டுக்கு கிளம்பி இவர் நெடுவா நடந்து போயிட்டு இருக்கும்போது அன்னைக்கு மாதிரி முன்னாடி நாள் மாதிரியே டார்ச் லைட் வந்து ரெண்டு பக்கமும் ரோட்ல அடிச்சுக்கிட்டே நடந்து போயிட்டே இருந்திருக்காருங்க. அப்படி போகும்போது இந்த ரோட்டு சைட்ல இடது பக்கமா பாத்தீங்கன்னா இவரு டக்குன்னு டார்ச் அடிச்சிருக்காரு. இந்த பக்கம் அந்த பக்கம் அடிச்சு தானே பார்த்துட்டு போயிருக்காரு. அப்போ இடது பக்கம் அடிக்கும்போது இவரோட கண்களுக்கு ஒரு அமானுஷமான உருவம் தெரிஞ்சிருக்கு. என்ன உருவம்னா, இந்த மாணிக்கம் சொன்னார் இல்லையா, அதே மாதிரி ஒரு சின்ன குட்டியான உருவமா இருந்திருக்குங்க. அது கூடவே பெரிய பெரிய பல்லும் இருக்கிற மாதிரியும் இருந்திருக்கு. வெள்ளை முட்டை கண்ணு, பல்லு பெருசு. இந்த இதை பார்த்ததும் கண்ணுக்கு ரேர்னு பார்த்ததும் இவருக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுருச்சாங்க. அப்படியே இவர் இன்னும் பயப்பட ஆரம்பிச்சிட்டாரு. என்னடா இது, மாணிக்கம் சொன்ன அதே உருவம் மாதிரி இருக்கே, என்னன்னு தெரியலையே அப்படின்னு இந்த நபர் அந்த இடத்துல டார்ச் அடிச்சுட்டு டக்குன்னு இடது பக்கம் இருந்ததை வலது பக்கம் திருப்பிட்டார் இல்லையா, அப்போ மறுபடியும் இடது பக்கம் திருப்பி பாக்குறாரு. அப்படி பார்க்கும்போது அந்த இடத்துல எந்த ஒரு உருவமுமே இல்லை. ஆனா அந்த இடத்துல ஏதோ ஒரு பூஜை நடந்த மாதிரியான அந்த இடம் மட்டும் ஒரு வித்தியாசமா தெரிஞ்சிருக்கு, பூஜை ஏதோ நடந்த மாதிரி. சரி ஓகே, இந்த இடத்துல நம்ம நிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த நபர் வேக வேகமா நடந்துட்டாராங்க கதிர்வேலன். நேரா நடந்து வந்தவர் இன்னைக்கு என்ன பண்ணிருக்காருன்னா, மாணிக்கத்துக்கு நடந்த மாதிரி நமக்கு எதுவும் நடக்கக்கூடாதுன்னு கை கால் முகத்தெல்லாம் ஃபர்ஸ்ட் கழுவிட்டு அதுக்கப்புறமா தான் வீட்டுக்குள்ள போயிருக்காரு. வீட்டுக்குள்ள போயிட்டு சாப்பிட்டெல்லாம் முடிச்சுட்டு மாந்திரிகர் எல்லாம் பார்க்கணும் இல்லையா, அதுக்காக இந்த நபர் என்ன பண்றாருன்னா, யார் பார்க்கலாம், எப்படி பண்ணலாம் அப்படின்னு எல்லாம் வீட்டுல இருக்கிற அவங்களோட அப்பா அம்மா கிட்ட டிஸ்கஸ் பண்ணிருக்காங்க. அப்படி பண்ணும்போது ஒரு நபர் வெளியூர்ல இருந்து ஒரு நபர் வந்து இவங்களோட அப்பா அம்மா சொல்லியிருக்காங்க. சரி ஓகே அப்படின்னா அந்த நபரை போய் பாக்குறாங்க. பார்த்துட்டு என்னோட ஃப்ரெண்டுக்கு இப்படிதாங்க இருக்கு, என் ஃப்ரெண்டை வந்து காப்பாத்துங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் கதிர்வேலன் சொல்லியிருக்காங்க. சொன்னதுக்கு அப்புறமா மாணிக்கத்தை வந்து ரெக்கவர் பண்றதுக்காக அந்த மாந்திரிகரும் வரேன் அப்படின்றத ஒத்துக்கிட்டாருங்க. ஆனா என்ன சொல்றாருன்னா, அமாவாசை அன்னைக்கு நைட்டு 12 மணிக்கு தான் நான் பூஜை பண்ணுவேன், பரவாயில்லையா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. சரிங்க, எப்படியாவது என்னோட ஃப்ரெண்டை நீங்க காப்பாத்திருங்க அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு இந்த நபர் வீட்டுக்கு வந்துட்டாராங்க கதிர்வேலன். வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் இவருக்கு தெரிஞ்சிருக்கு அமாவாசை வரத்துக்கு 15 நாள் டைம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே, 15 நாள் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்மளோட நண்பனை எப்படியும் நம்ம காப்பாத்திடலாம் அப்படின்னு ஒரு மனதைரியத்தோட இருந்திருக்காருங்க கதிர்வேலன். 2 நாள் அவர் வந்து பார்க்க போகாம இருந்திருக்காரு. 3வது நாள் வழக்கம் போல இவங்க மாணிக்கத்தோட வீட்டுக்கு போயிருக்காருங்க கதிர்வேலன். அங்க போயிட்டு அவங்களோட மனைவியெல்லாம் பார்த்துட்டு எப்படி இருக்கா என்ன நிலம் கேட்கறாங்க. அப்படியே தான் இருக்காரு, எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரி ஓகே அப்படின்னு அவங்களோட நண்பன்கிட்ட போயிட்டு உட்காந்து பேசுறாங்க. உன்னை நான் எப்படியும் காப்பாத்திடுவேன், நான் ஆக வேண்டிய வேலையெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொன்னதுமே மாணிக்கத்தோட கண்கள்ல அவ்வளவு ஒரு பயம் இருந்துச்சாங்க. அப்படியே வாய் உதடெல்லாம் அப்படியே நடுங்குற மாதிரி இருந்துச்சாங்க. என்னடா ஆச்சே, நான் உன்னை காப்பாத்திடுவேன் தானடா சொல்ல வந்தேன் அப்படின்னு சொல்லி கதிர்வேலன் கேட்கும்போது, ஏய் இல்ல இல்ல அப்படின்னு கை சைகையெல்லாம் காட்டிட்டு கண்ணை மட்டும் நல்லா விரிச்சு வச்சுட்டு ஒரு இடத்த பார்த்துட்டே இருந்திருக்காருங்க. அந்த இடத்துல இந்த மாணிக்கத்துக்கு மட்டும் ஏதோ தெரிஞ்சிருக்கும் போலங்க. அதை பார்த்துட்டு அப்படியே பதறாரு மனுஷன். கை காலெல்லாம் அப்படியே ஒரு நிமிஷத்துல ஆட்டம் கண்டுருச்சாங்க. பயங்கரமா நடுங்க ஆரம்பிச்சுட்டாரு. அடுத்து குளிர் காய்ச்சல் தான் வந்திருக்க மாட்டுக்கு அப்படின்னு நினைச்சிட்டு கதிர்வேலும் என்ன பண்றாருன்னா போர்வையெல்லாம் நல்லா இழுத்து போத்தி விட்டாருங்க. போத்துனாலுமே ஒரு இடத்த பார்த்தவரு அந்த இடத்த விட்டு கண்ணை அசைக்கவே இல்லையாங்க. அப்புறமா மாணிக்கம் என்னடா ஆச்சு என்னடா ஆச்சு அப்படின்னு கதிர்வேலன் முகத்துல எல்லாம் தட்டி இருக்காருங்க. தட்டினதுக்கு அப்புறமா தான் மாணிக்கம் ஒரு இடத்த கை காட்டுறாரு. எங்கன்னா அவர் ஆல்ரெடி பார்த்துட்டு இருந்த இடம். அந்த இடத்துல அந்த இடத்துல அப்படின்னு மட்டும் சொல்றாருங்க. அடுத்தது மெதுவா என்ன சொல்றாருன்னா, அங்க பாரு, அங்க ஒரு உருவம் இருக்குல்ல, அது என்னை விடவே மாட்டேங்குது, எப்பவுமே என் கூடவே தான் இருக்கு, அது என்னை கொண்டுட்டு போயிருவேன்னு சொல்லுது, நான் உன்னை விட்டு போக மாட்டேன்னு சொல்லுது அப்படின்னு மாணிக்கம் சொல்லியிருக்காருங்க. சொன்னதும் கதிர்வேலனுக்கு ஒரு செகண்ட்ல கதிர்வேலனுக்கு உச்சம் தலையில இருந்து கீழே பாதம் வரைக்கும் அப்படியே ஒரு பயம் ஊடுருவிருச்சாங்க. அப்படியே அந்த பயத்துக்கு அளவே கிடையாதாங்க. அந்த அளவுக்கு அவர் பயந்துட்டாரு. அடுத்தது அவரும் மெதுவா திரும்பி பார்த்திருக்காரு. அந்த இடத்துல யாருமே இல்லை. ஆனா மாணிக்கம் அங்கதான் இருக்கு, அது எப்பவுமே என் கூட தான் இருக்கு, இப்ப நீ சொன்னதையும் அது கேட்டுட்டுதான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. சொன்னவருக்கு அப்படியே அள்ளு விட்டுருச்சாங்க, தூக்கி வாரி போட்டுருச்சு. என்னடா இது, நம்ம பேசுனதெல்லாம் கேட்டுட்டு இருக்குன்னு சொல்றானே, நமக்கு ஏதாவது பிரச்சனை ஆயிருமோ அப்படின்னு இவரு இன்னும் பயந்து போயிட்டாராங்க. அடுத்தது மாணிக்கத்திட்ட என்ன சொல்றாங்கன்னா, டேய் நிஜமா உனக்கு தெரியுதா உனக்கு தெரியுதா அப்படின்னு கேக்குறாருங்க. அப்போ மாணிக்கமும் என்ன சொல்றாருன்னா, பேச முடியாமலே திணறி திணறி பேசியிருக்காங்க. ஆமா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்தது அங்க பாரு அப்படின்னு கையை மட்டும் காட்டியிருக்காருங்க. அப்படி கையை காட்டும் போது இந்த தடவை வேற ஒரு டைரக்ஷன்ல காட்டியிருக்காரு. காட்டுற இடத்துல இப்போ கதிர்வேலனும் திரும்பி பார்த்திருக்காரு. பார்த்தா அந்த இடத்துல ஏதோ கருப்பா புகை மாதிரி இருந்து ஒரு செகண்ட்ல மறைஞ்சா ஒரு மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி இந்த கதிர்வேலனுக்கும் ஃபீல் ஆயிருந்திருக்குங்க. அப்போதான் இவர் வந்துட்டு ஆஹா நம்ம பேசிட்டு இருந்ததை கேட்டுச்சு அப்படின்னு சொல்றது உண்மைதான் நாட்டுக்கு, ஓ இங்க என்னமோ இருக்கு அப்படின்னு இவர் புரிஞ்சுக்கிட்டாரு. இனிமேல் இந்த பக்கம் வரவே கூடாதுடா அப்படின்னு நினைச்சிட்டாராங்க கதிர்வேலன். அடுத்தது அவங்க மாணிக்கத்துக்கிட்ட சரிடா நான் போயிட்டு வரேன்டா, நீ தைரியமா இருடா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாணிக்கத்தை அவங்களோட வீட்டுல எல்லாம் சொல்லிட்டு கதிர்வேலனும் வெளியே வந்திருக்காருங்க. வெளியே வந்ததுக்கு அப்புறமா வழக்கம் போல டார்ச் லைட் கையில வச்சிருக்காரு. இந்த முறை என்ன பண்றாருன்னா கொஞ்சம் தைரியமா போகணும் அப்படின்றதுக்காக எதை ஏதோ இவருக்குள்ள பேசுறாரு. சாமி பாட்டெல்லாம் பாடிக்கிட்டே நேரா அவங்களோட கிராமத்தை பார்த்து நடக்க ஆரம்பிச்சிருக்காரு. மாணிக்கத்தோட கிராமத்துக்கும் இங்க கதிர்வேலனோட கிராமத்துக்கும் எப்படியும் ஒரு 2 கிலோமீட்டர் வருமாங்க. இவ்வளவு தூரம் நம்ம நடக்கிறதுக்கு பதிலாக இன்னைக்கு ஷார்ட்கட்ல போயிடலாம், மெயின் ரோட்ல போனாலும் எந்த ஒரு வண்டியும் வரப்போறது கிடையாது, ஏன்னா ஆல்ரெடி அடிக்கடி வந்துட்டு போறாரு இல்லையா, அப்பெல்லாம் இவர் நடந்தே தான் போயிருந்திருக்காரு, அதனால நம்ம ஷார்ட்கட்ல போயிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. அன்னைக்கு ஷார்ட்கட்ல போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணவர் அந்த வழியிலே போகலாம் அப்படின்னு கொஞ்சம் தூரம் நடந்திருக்காருங்க, மெயின் ரோட்டை விட்டு ஷார்ட்கட்ல. அப்படி நடந்து போயிட்டே இருக்கும்போது இந்த கதிர்வேலனுக்கு மட்டும் ஒரு சத்தம் கேக்குதுங்க. என்ன சத்தம்னா, கீச் கீச்சுன்னு குரல்ல யாரோ பேசுற மாதிரியான ஒரு சத்தம். அந்த சத்தமானது ஒரு குருவி கத்துனா எப்படி இருக்கும் அந்த மாதிரியான சத்தமாவும் இருந்திருக்கு. என்னடா இது வித்தியாசமான ஏதோ சத்தமா இருக்கே அப்படின்னு இந்த நபர் கையில வச்சிருந்த டார்ச்சை ஃபுல்லா அடிச்சு அடிச்சு பாக்குறாங்க. எந்த ஒரு உருவமோ அல்லது எந்த ஒரு குருவியோ எதுவுமே தெரியல. சரி ஓகே அப்படின்னு மறுபடியும் ஒரு 4 அடி எடுத்து வச்சாராங்க. எடுத்து வச்சு 5வது அடியெல்லாம் இவரோட காலுக்கு அடியில ஏதோ இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீலுங்க. எது மேலேயாவது நம்ம காலை வச்சு மிதிச்சா ஒரு ஃபீல் ஆகும்ல, அந்த மாதிரி இருந்திருக்குங்க. உடனே இந்த கதிர்வேலன் கையில இருந்த டார்ச்சை வந்து கீழே அடிச்சு பார்த்திருக்காருங்க. சப்போஸ் ஷார்ட்கட் இல்லையா, பாம்போ அல்லது வேற ஏதாவது இருந்துருமோ அப்படின்றதுக்காக கீழே அந்த கால் பக்கமா அடிச்சு பார்த்திருக்காங்க. பார்த்தா அந்த இடத்துல ஃபுல்லா அப்படியே கருங்கல்லு மாதிரி ஒண்ணு இருந்திருக்குங்க. அது மேலதான் இவர் கால் வச்சுட்டு இருக்காரு. கல்லுன்னா ரொம்ப சாஃப்டா இருக்காது, ஹார்டா இருக்கும்ல. ஆனா இவர் கால் வச்சுட்டு இருக்கிறது சாஃப்டா இருக்கிற மாதிரியும் இருந்திருக்கு. உடனே காலை வந்து வெடுக்குன்னு எடுத்திருக்காருங்க. எடுத்துட்டு பார்த்தா அந்த இடத்துல எதுவுமே இல்லை. ஆனா இவர் கால் வச்சிருக்கும் போது பார்க்கும்போது அந்த இடத்துல ஏதோ கருப்பா இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஆஹா, நமக்கும் ஏதோ ஆக போகுது போல அப்படின்னு நினைச்சிட்டு இவர் ஓட்டம் பிடிச்சு ஓட ஆரம்பிச்சவர் தானாங்க. நேரா அவங்களோட வீடு வந்து சேர்ந்துட்டாராம். சேர்ந்ததுக்கு அப்புறமா அந்த பயத்தெல்லாம் உள்வாங்கிட்டு அவங்களோட மனைவி கிட்ட எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லாம இருந்திருக்காரு. அடுத்து கை கால் முகமெல்லாம் கழுவிட்டு உள்ள போறாரு, சாப்பிடுறாரு. சாப்பிட்டு முடிச்சுட்டு படுக்கிறாருங்க. படுத்து கொஞ்ச நேரத்துல இவருக்கு ஒரு கனவும் வந்திருக்கு. அந்த கனவுல மாணிக்கம் வழக்கம் போல அவரோட கட்டில் மேல படுத்திருந்திருக்காங்க. மாணிக்கத்தோட வீட்டுல இருக்கிற மாதிரி இருந்திருக்கு கதிர்வேலனுக்கு. அப்போ மாணிக்கம் படுத்துட்டு இருக்கும்போது திடீர்னு அவங்களோட வீட்டு வாசப்படியில இருந்து ஒரு சின்ன குட்டியான உருவம், ஒரு புறா சைஸ்க்கான உருவம்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவு சைஸ்ல ஒண்ணு வேக வேகமா உள்ள ஓடி வர மாதிரி ஓடி வருது. திடீர்னு பார்த்தா அது ஒரு ஆளோட உயரத்துக்கு நிக்கிற மாதிரியும் இருக்கு. இப்படி நின்னு பாக்குற அந்த உருவம் ஃபுல்லா கருப்பாவும் இருந்திருக்கு. கூடவே மாணிக்கத்தையே வச்ச கண்ணு வாங்காம பாக்குற மாதிரியும் இருக்கு. இந்த கனவு வந்ததுமே துள்ளி எழுந்திரிச்சிட்டாராங்க கதிர்வேலன். அடுத்து கத்து கத்துன்னு கத்திருக்காரு. மாணிக்கம் மாணிக்கம் எந்திரிடா எந்திரிடான்னு கத்திருக்காரு. என்னடா இப்படி கத்துறாரே அப்படின்னு அவங்களோட மனைவி கதிர்வேலனோட மனைவியும் எழுந்து பாக்குறாங்க. இப்போ இங்க கதிர்வேலனும் எழுந்து முழிச்சிட்டாரு. முழிச்சதுக்கு அப்புறமா என்னங்க ஏங்க இப்படி கத்திட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேக்குறாங்க. ஒண்ணு இல்லம்மா ஒண்ணு இல்லம்மா அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்கத்துக்கு ஏதோ ஆபத்து போல எனக்கு கனவு வந்துச்சு, அதனாலதான் இப்படி கத்துனேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒண்ணும் ஆகாதுங்க, அதான் மாந்திரிகர் வந்து பூஜை பண்றேன்னு சொல்லியிருக்காருல்ல, அப்புறம் என்னங்க அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு கதிர்வேலன் தான் சமாதானம் பண்றாங்க அவங்களோட மனைவி. அடுத்து சமாதானம் பண்ணிட்டு படுக்க வச்சுட்டாங்க. அதே போல 12 நாளும் முடிஞ்சிருச்சுங்க. 13வது நாள் என்ன ஆகுதுன்னா மாணிக்கம் ரொம்பவே சாக கிடக்கிற அளவுக்கு மாறிட்டாராங்க. ரொம்ப பயங்கரமான சம்பவங்கள்லாம் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த கதிர்வேலன் அந்த நிகழ்வெல்லாம் நடந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாருன்னா, 4 நாளைக்கு ஒரு தடவை தான் இந்த மாணிக்கத்தை பாக்கிறதுக்காக போவாராம்.
அப்படி போகும்போதெல்லாம் மாணிக்கம் ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டே இருப்பாராம். அதே மாதிரிதான் அந்த 12 நாள் முடிஞ்சு 13வது நாள் போகும்போதுமே அப்போ மாணிக்கம் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, கண்டிப்பா அது என்னை விடாது, இங்க பாரு, இங்க ஒண்ணு நிக்குது, இங்க ஒண்ணு நிக்குது, 2 இருக்கு, எப்பவுமே எனக்கு காவலுக்கு வச்ச மாதிரி ஆளுங்க நிக்கிற மாதிரியே இருக்கு. இந்த பூஜை எப்ப முடியும், பூஜை எப்ப முடியும், எனக்கு பூஜை பண்ணும்போது நீ வந்துடாத, வந்தீன்னா நீயும் பயந்துருவ, உனக்கு ஏதாவது ஆயிரும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டே இருந்திருக்காருங்க. அப்போ இல்லப்பா இன்னும் 2 நாள் தான் அமாவாசை வந்துரும், வந்ததும் அன்னைக்கே வந்து பூஜை எல்லாம் பண்ணிடலாம், உனக்கு எதுவும் ஆகாது, கண்டிப்பா நான் வந்து தைரியமா தான் இருப்பேன், உன்ன மாதிரி நான் பயப்பட மாட்டேன், உன் கூடவே நான் இருப்பேன் அப்படின்னு எல்லாம் தைரியம் சொல்லிட்டு அன்னைக்கு நேரா கதிர்வேலன் அவங்களோட வீட்டுக்கு கிளம்பிருக்காருங்க. கிளம்பி வர வரவேங்க இவருக்கு ஏதோ வித்தியாசமான அமானுஷமான சத்தங்கள்லாம் கேட்டுட்டே தான் இருந்திருக்கு. இப்படியே அவரும் வீடு வந்து சேர்ந்துட்டாருங்க. கரெக்டா அமாவாசை அன்னைக்கு வந்துருச்சு. அன்னைக்கே அந்த மாந்திரியர்லாம் கூப்பிட்டு கரெக்டா 12 மணிக்கு மயானத்துக்கு போயிட்டாங்க இந்த கதிர்வேலனும் அந்த மாந்திரிகரும். கூடவே இவரையும் மாணிக்கத்தையும் கூட்டிட்டு போகணும் இல்லையா? இந்த முறை கதிர்வேலன் மட்டும் வந்து மாணிக்கத்தை கைத்தாங்களா கூட்டிட்டு போறாருங்க. கூடவே இன்னொருத்தரோட உதவியோட கூட்டிட்டு போயிட்டு முன்னாடி அந்த மாணிக்கம் சொன்னார் இல்லையா, அதே மாதிரியான ஒரு பூஜை தாங்க. அங்க வந்து ஃபுல்லா அந்த மாந்திரிகரை சுத்தி ஒரு வட்டம் போட்டிருக்காங்க. கூடவே அந்த வட்டத்துக்கு வெளியே பரவலா நிறைய பொறிகள் எல்லாம் போட்டிருக்காரு. உடனே இந்த கதிர்வேலன் கொஞ்சம் பயத்தோடயே மாணிக்கத்தை வேக வேகமா அந்த கட்டத்துக்குள்ள உட்கார வச்சுட்டாராங்க. அந்த வட்டத்துக்குள்ள உட்கார வச்சுட்டு அந்த மாணிக்கம் உட்கார்ந்துருக்காரு இல்லையா, அவருக்கு கொஞ்சம் பேலன்ஸா கதிர்வேலனும் அங்கேயே நின்றுட்டே இருந்திருக்காருங்க. அப்படியே கொஞ்ச நேரம் பூஜைகள் எல்லாம் ஆரம்பிச்சு அந்த மந்திரங்கள்லாம் சொல்லிட்டு இருக்கும்போது அப்படியே மாணிக்கம் சொன்ன மாதிரியே தானாங்க ஃபுல்லா அப்படியே சின்ன சின்ன உருவங்கள், பெரிய பெரிய கண்ணு, பெரிய பெரிய பல்லெல்லாம் வச்சுக்கிட்டு அப்படியே மண்ணுக்குள்ள இருந்து வெளியே வர்ற மாதிரி வருது. வந்த உருவங்கள் அனைத்தும் அந்த பொறி எல்லாம் சாப்பிட்டு முடிச்சிருச்சு. அடுத்ததும் அப்படியே ஒண்ணுக்கு ஒண்ணு சண்டை போட்டுக்கிற மாதிரி சத்தம் போட்டுட்டே இருந்திருக்கு. இந்த சத்தம் முன்னாடி ஒரு நாள் கதிர்வேலனுக்கு இந்த குருவி கத்துற மாதிரியான சத்தம் கேட்டுச்சுல, அதே மாதிரி சத்தமா தாங்க இருந்திருக்கு. இந்த சத்தம் நம்ம ஆல்ரெடி கேட்டிருக்கோமே அப்படின்னும் போதே இங்க கதிர்வேலனுக்கு உடம்பெல்லாம் நடுங்கி போயிடுச்சாம். அதுக்கப்புறமா இங்க பூஜையெல்லாம் பண்றாங்க. பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா நல்லபடியா மாணிக்கத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம பூஜையும் முடிஞ்சாச்சு அப்படின்னு மாந்திரிகரும் சொல்லியிருக்காங்க. சொன்னதுக்கு அப்புறமா இவரை வந்து நீங்க வீட்டுக்கு நேரா கூட்டிட்டு போங்க, அவர் வந்து திரும்பி பார்க்காம போகணும், நீங்களும் திரும்பி பாத்துறாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கூடவே ஒரு சேவலை வந்து காவு கொடுத்து அந்த ரத்தத்தெல்லாம் இது பண்ணி அப்புறம் தான் பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சிருக்காங்க. அந்த மாணிக்கம் யூஸ் பண்ணார் இல்லையா, அந்த சட்டையெல்லாம் அங்கேயே கலட்டி போட்டுட்டு வெறும் உடம்பா தான் கூட்டிட்டு போயிருக்காங்க வீட்டுக்கு. வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு கதிர்வேலனும் அவங்களோட வீட்டுக்கு கிளம்பணும் இல்லையா. ஆனா மணி பாத்தீங்கன்னா ஆல்ரெடி பூஜையெல்லாம் முடிக்கிறதுக்கே ஒரு 2 மணி பக்கமா ஆயிடுச்சு. இந்த முறை அவர் என்ன பண்றாருன்னா அவங்க மாணிக்கத்தோட வீட்லயே படுத்துட்டாராங்க. அன்னைக்கு மாணிக்கத்து கூடவே பேசிட்டு உனக்கு எதுவும் இல்லப்பா, பூஜை எல்லாம் நல்லபடியா முடிஞ்சிச்சு, எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு அன்னைக்கு மாணிக்க கூடவே கதிர்வேலனும் படுத்துட்டாராங்க. நல்லா தூங்கிட்டாராங்க. மணி 4 மணி இருக்குமா. திடீர்னு மாணிக்கம் அலறாராங்க, பயங்கரமா கத்துறாராம். கத்திக்கிட்டே இருந்தவர் அப்படியே பேச்சு மூச்சு இல்லாம அப்படியே கடந்திருக்காரு, கண்ணு முழிச்சபடியே.
இதை பார்த்த கதிர்வேலன் பயந்தே போயிட்டாராங்க. டேய் எந்திரடா மாணிக்கம், எந்திரா எந்திரா அப்படின்னு கத்துறாரு கதறாரு. வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே எந்திரிச்சிட்டாங்க. அடுத்தது அப்படியே அவங்களும் என்னென்னமோ பண்ணி பாக்குறாங்க. உடனே ஹாஸ்பிட்டல் எல்லாம் கூட்டிட்டு போய் பாக்குறாங்க. ஆல்ரெடி மாணிக்கம் இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இறக்கறதுக்கு முன்னாடி நாள் இவங்க எல்லாம் உட்காந்து கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்தாங்களே கதிர்வேலனோட. அப்போ என்ன சொல்றாருன்னா, கண்டிப்பா என்னை விடாது, எனக்கு இன்னமுமே அந்த உருவங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கு, நான் கண்டிப்பா சாக போறேன்றது எனக்கு தெரியும். ஆனா நான் எனக்கு பூஜை பண்ணும்போது நீ பயப்படாம இருக்கணும்டா, அதனாலதான் உன்னை வந்து நான் வேண்டான்னு சொன்னேன், ஆனா எப்படியும் நீ தைரியமா இருந்துட்ட, நீ பயப்படல அப்படின்னு மறுபடியும் கேட்டிருக்காரு. அப்போ இல்ல நான் பயப்படல அப்படின்ற மாதிரி கதிர்வேலனும் சொல்லியிருக்காருங்க. அதுக்கப்புறமா நான் அங்க நல்லாவே பயந்துட்டேன், அந்த பூஜையில பயந்தவங்க மறுபடியும் பொழைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு நிறைய பேர் சொல்றாங்க, அதே மாதிரிதான் நான் இறந்து போயிருவேன்டா அப்படின்றதையும் முன்னாடியே சொல்லியிருந்திருக்காரு. இதையெல்லாம் அவங்க ஹாஸ்பிட்டல்லயே மாணிக்கம் சொன்னது பேசினதெல்லாம் கதிர்வேலனுக்கு அப்படி கண்ணுக்கு முன்னாடி வந்துட்டு வந்துட்டு போகுதாங்க. அடுத்தது அந்த நபரோட சடலத்தை வீட்டுக்கு எடுத்துட்டு வராங்க. எடுத்துட்டு வந்துட்டு அந்த இறுதி சடங்குலாம் செஞ்சு நல்லடக்கமும் செய்யறாங்க. செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா அவங்களோட மனைவி வந்து பயங்கரமா கத்தி கதறி இருக்காங்க. யாருக்கோ உதவ போய் என்னோட கணவர் வந்து இப்படி ஆயிட்டானே, நான் இப்படி ஆயிட்டேனே அப்படின்னு அவங்க கதறது பதறதெல்லாம் அவரால் கண்ணிலே பார்க்க முடியாத அளவுக்கு ரொம்பவே பாவமா இருந்திருக்கு. அடுத்தது கதிர்வேலன் என்ன பண்றாருன்னா, சரி ஓகே அப்படின்னு அவங்களோட வீட்டுக்கு கிளம்புறாருங்க. கிளம்பி அவங்களும் வீட்டுக்கு வந்தாச்சு. வந்துட்டு அந்த பால் தெளிக்கிறது அந்த காரியம் அந்த வேலைகள் எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு கதிர்வேலனுக்கு மாணிக்கத்தோட வீட்டுக்கு மறுபடியும் வரதுக்கு விருப்பமே இல்லாம இருந்திருக்கு. அப்படியே கொஞ்ச நாள் அந்த மாணிக்கம் இறந்ததுக்கு அப்புறமா காரியம்லாம் முடிஞ்சு ஒரு வாரம் வரைக்கும் இந்த வீட்டு பக்கமே வராமலே இருந்திருக்காரு கதிர்வேலன். யதார்த்தமா ஒரு நாள் கதிர்வேலன் என்ன பண்றாருன்னா, அவங்களோட வீட்டுக்கு வந்துட்டு போலாம், பார்த்துட்டு போலாம், எப்படி இருக்காங்கன்னு பார்த்துட்டு போலாம் அப்படின்றதுக்காக வந்தாராங்க. வந்ததுமே பார்த்தா வீட்டுக்குள்ள எப்பவும் போல இவர் வராரு. வந்து கட்டில் மேல உட்கார்றாருங்க. உட்கார்ந்து கொஞ்ச நேரத்திலேயேங்க அப்படியே மாணிக்கம் எப்படி படுத்திருக்கும் போது அந்த கட்டில் மேல படுத்திருப்பாரோ அதே மாதிரியான உருவம் தெரிஞ்சிருக்கு. அப்போ அந்த மாணிக்கத்தோட உருவம் என்ன சொல்லியிருக்குன்னா, டேய் எனக்கு தெரியும், என்னை காப்பாற்ற முடியாது அப்படின்றது எனக்கு தெரியும், ஆனா உன்னோட திருப்திக்காக நீ பூஜையெல்லாம் செஞ்சு பார்த்த, நானும் எப்படியோ உயிர் பொழைச்சிருவேன் அப்படின்னு தான் நினைச்சேன், ஆனா கடைசி வரைக்கும் அது என்னை விட்டு போகவே இல்லை, ஆனா உனக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராம நான் எப்பவுமே உன் கூடவே இருப்பேன், நீ அந்த இடத்துல நீ கொஞ்சம் பயந்துட்ட அப்படின்றதும் தெரியும், ஆனா உனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராம கண்டிப்பா நான் பார்த்துப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அப்படியே மறைஞ்ச மாதிரி மறைஞ்சிருக்குங்க. உடனே கதிர்வேலனும் அப்படியே கோன்னு கத்திட்டு அழுதாராங்க. கண்ணு தண்ணி அப்படி வடிச்சாராம். அது கட்டில் மேல படுத்துக்கிட்டு அந்த மாணிக்கத்தை கட்டி பிடிச்சபடி படுத்திருப்பாங்களா அந்த மாதிரி அந்த கட்டில் மேலேயே கையை போட்டுட்டு அழுதுகிட்டே இருந்திருக்காருங்க. அடுத்தது அவங்களோட மனைவியே அவங்க கதிர்வேலனுக்கு அவங்களோட மாணிக்கத்தோட மனைவியே கதிர்வேலனுக்கு தைரியம் சொல்லி அனுப்பி வச்சிருக்காங்க. இப்படியே ஒரு மாசம் கடந்திருக்குங்க. ஒரு மாசத்துக்கு அப்புறமா மறுபடியும் மாணிக்கத்தோட உருவத்தை கதிர்வேலன் பார்த்திருக்காரு. எங்க பார்த்தாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்களோட வயலுக்கு பக்கத்திலேயே பார்த்திருக்காருங்க. அப்பவும் அந்த உருவம் தத்ரூபமா மாணிக்கம் எப்படி உயிரோட இருப்பாரோ அதே மாதிரிதான் தெரிஞ்சிருக்கு. வந்த உருவமானது உனக்கு எதுவும் ஆகாது, நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காருங்க. இந்த இடையில கொஞ்ச நாள் வந்து அந்த உருவம் தெரியாம இருந்துச்சு பார்த்தீங்களா, அப்போல்லாம் இந்த கதிர்வேலனுக்கு வந்து ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ் வந்துட்டே இருக்குமாங்க. பயமுறுத்துற மாதிரி, தூக்கத்துல வந்து துள்ளி துள்ளி விழுகிற மாதிரி, அடுத்தது பயந்து போனா ஒரு மாதிரி மனசெல்லாம் ஒரு மாதிரி இருக்கலாம், அந்த மாதிரி இருக்கிறது, கூடவே யாரோ இருக்கிற மாதிரியான அந்த ஃபீல், இந்த மாதிரிலாம் வந்துட்டே இருக்குமா. அப்போ எல்லாம் வந்துட்டு அந்த மாணிக்கத்தோட உருவம் தெரியாதாம். ஆனா அந்த ஃபீல் எல்லாம் போனதுக்கு அப்புறமா மாணிக்கம் சொல்லுவாராம், நான் இருக்கேன் கவலைப்படாத அப்படின்ற மாதிரி இவருக்கு வந்து அந்த உருவம் சொல்ற மாதிரி தெரியுமா. இந்த நிகழ்வெல்லாம் மாணிக்கம் இறந்து கொஞ்ச நாள் வரைக்கும் எனக்கு இருந்துச்சு. அதுக்கப்புறமா எனக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, எப்பவுமே எனக்கு என் நண்பன் இருக்கான் அப்படின்ற தைரியத்துல நான் எப்பவுமே வயலுக்கு போகிறேன் அப்படின்னா மாணிக்கத்தோட வயலை ஒரு தடவையாவது நான் நின்று பார்ப்பேன், கொஞ்ச நேரம் அங்க உட்கார்ந்துட்டு இருந்து தான் வருவேன் அப்படின்ற மாதிரி இந்த கதிர்வேலன் அப்படின்றவங்க அவங்களோட பையன்கிட்ட சொல்லிட்டு இருக்காருங்க. அவங்களோட பையன் தான் நமக்கு இந்த நிகழ்வை சொல்லியிருக்காங்க. எங்க அப்பாவோட ஃப்ரெண்டு, எங்க அப்பாவுக்கு நடந்த amanushyam சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிகழ்வு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. கதிர்வேலனோட பையனுக்கு ஒரு நன்றியை சொல்லிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரி தொடர்ந்து ரியல் லைஃப் கோஸ்ட் இன்சிடென்ட்லாம் கேட்கணுமா? அப்ப நம்மளோட சின்ன ஸ்டோரிஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கான்ல ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாம நம்மளோட வீடியோக்கு கீழே லைக் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி விட்டுருங்க. கூடவே ஹைப் அப்படின்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி விட்டுருங்க. அப்போதான் நம்மளோட இந்த வீடியோ இன்னும் கொஞ்சம் நிறைய பேர்த்துக்கு யூடியூப் ரெக்கமெண்ட் பண்றதுக்கான வழியா இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். ஓகே நண்பர்களே, இது மாதிரி உங்களோட வாழ்க்கையிலோ அல்லது உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ல யாருக்காவது திகிலான அமானுஷமான பேய் நிகழ்வுகள் அல்லது இது மாதிரியான பயங்கரமான சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு அப்படின்னா அதை நம்மளோட சேனல்ல வீடியோவா பார்க்கணும்னு நீங்க ஆசைப்படுறீங்களா? அப்ப என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க வாய்ஸ் நோட்டை சென்ட் பண்ணிக்கலாம். கண்டிப்பா அந்த நிகழ்வு நம்மளோட சேனல்ல வீடியோவா பார்க்க முடியும். ஓகே நண்பர்களே, மீண்டும் ஒரு திகிலான ஹாரரான ரியல் லைஃப் கோஸ்ட் இன்சிடென்ட்டோட அடுத்த எபிசோட்ல சந்திக்கிற வரைக்கும், த்ரில்லிங்கான இன்ட்ரெஸ்டிங்கான கோஸ்ட் இன்சிடென்ட்டோட அடுத்த எபிசோட்ல சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சினோ ஸ்டோரிஸில் நான் உமா. டாடா பாய்.